வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் சோதனையில் 22 கிலோ கஞ்சா பறிமுதல். ஆந்திராவில் இருந்து கஞ்சா கடத்தி வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே செங்குன்றம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் வந்த பயணி ஒருவரை மடக்கி சோதனை மேற்கொண்டதில் அவரது பையில் பண்டல் பண்டலாக கஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து 22 கிலோ கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை கடத்தி வந்து சிறு சிறு பொட்டலங்களாக மாற்றி விற்க முயன்ற சென்னை அண்ணா நகரை சேர்ந்த சிலம்பரசன் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.